கட்டுறீங்க?
மெட்டீரியல் வந்து மண்ணுங்க, குளம் மண்ணுங்க.
மண், காட்டுக்குள்ள இருக்கிற மண்.
ஆமாங்க, குளம் மண்ணு, காட்டு மண்ணுங்க, செங்கல்லுங்க, சுட்ட செங்கல்லுங்க.
சரிங்க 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 சரிங்க.
அதை கட்டிட்டுங்க. ரெண்டாவது வந்து பூசுறதுக்கு வந்து நாட்டு சுண்ணாம்புங்க, க மணலுங்க.
சுண்ணாம்பு, மணல்.
மணலில் வந்து நாட்டு சுண்ணாம்பு கலந்துங்க குழச்சி வச்சு ஒரு நாலு நாள் கழித்து பூசணும்னா நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா பூ.
சரிங்க. ஓ, இந்த கலவைங்க.
இதை கலவைங்க.
இது வெறும் அப்படி சுண்ணாம்பு பாலுங்க.
ஆமாம், சுண்ணாம்பு வந்து பால் அப்படியே வடிகட்டி வச்சுருக்கிறோமுங்க.
ஆ, போட்டு தேய்ச்சி விட்டு மறுபடி பாலை மேலே ஊற்றி தண்ணி மாதிரி ஊற்றி அதை தேய்ச்சி விட்றது.
ஆமாங்க, தேய்ச்சிட்றோங்க. அது தண்ணி மாதிரி ஊற்றி தேய்ச்சிருவோங்க.
வணக்கம்ங்க. Erode Nantha's stance ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மரபு வீடு, தொட்டிக்கட்ட வீடுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம். ரெண்டு தலைவாசல் வச்சு வெறும் மண், செங்கல், சுண்ணாம்பை வச்சு பிரமாதமாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி எப்படிலாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வீட்டோட உரிமையாளரை நேர்காணல் பண்ணி நாம பதிவு பண்ணியிருக்கிறோம். கலாச்சாரங்கிறது நம்ம தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த தொட்டி கட்டல் வீடுங்க. இன்னைக்கு கிராமப்புறங்களில் நூறு நூற்றம்பது வருஷம் ஆன பழைய வீடுகள்லாம் இருக்குது. குறிப்பாக அந்த மாதிரி மண்ணில் கட்ட வீடுகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும்னு நினைக்கிறேன். இது வெறும் வீடு மனே எடுக்காம இது ஒரு பெரிய ஒரு கலாச்சார ஒரு அடையாளமுங்க. இந்த மாதிரி வீடு கட்டுறவங்களை பா பார்த்து அந்த வீட்டை நம்ம பதிவு பண்ணும்போது, Erode Nantha's stance பதிவு பண்ணும்போது இது அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பதிமூணு பதினாலு லட்சம் ரூபாய் செலவுல ஜம்முன்னு வடிவமைச்ச கட்டுமான முறைகளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க மட்டும் பார்க்காம உங்க குடும்பத்தோட சேர்ந்து பாருங்க. அடுத்த தலைமுறைக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க, அவங்களும் பார்க்கட்டுமுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு தலைவாசல் வச்சு தொட்டி கட்டல் வீட்டை பார்க்கலாம் வாங்க. இந்த அழகான தொட்டிக்கடல் வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு முன்னா இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிழக்கு முன்னா இருக்கிற தலைவாசல். கிழக்கு முன்னா ஒரு தலைவாசல், தெற்கு முன்னா ஒரு தலைவாசல், ரெண்டு தலைவாசல் வச்சு ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா வீடே சிறப்பு தாங்க. முக்கியமான விஷயம் இந்த ஜன்னலுங்க, இந்த கதவு நிலவு கதவு எல்லாமே முன்னாடி பயன்படுத்தின பழைய வீடுகள் இருந்தால் கொண்டாந்துருக்கிறாங்க. அதாவது புதுசாக மரத்தை அறுத்து இவங்க பயன்படுத்தவே இல்லை. பழைய கதவு பழைய ஜன்னலை வச்சு ஜம்முன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த தொட்டிக்கட்டல் வீட்டைங்க.
ஆமாங்க, கட்டாச்சுங்க.
அது அது எத்தனை எத்தனை வருதுங்கண்ணா?
அது பத்துக்கு எட்டுங்க.
பத்து கெட்டது.
பத்துக்கு எட்டுங்க.
இது தொட்டிக்கட்டு பகுதி மட்டும் எத்தனை எத்தனை வருதுங்கண்ணா? இது
தொட்டிக்கட்டு வந்து உங்களுக்கு வந்து பதினாறுக்கு அஞ்சுங்க.
பதினாறு கஞ்சுங்க.
ஆமாங்க,
சேகரிக்கிறதாங்கண்ணா அந்த சென்ட்ரல் ஊற தண்ணி
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க,
ஃபுல்லாகவே சீமையோடுங்கண்ணா.
ஆமாங்க. ஃபுல்லாகவே கவர் பண்ண.
மேலே சீமையோடு இங்கே பூவோடுங்க. இதில்
ஆமாங்க, போகணுங்க.
கதவு ஜன்னல் எல்லாமே பழசேங்கண்ணா.
எல்லாம் பழசுங்க.
இப்போ இந்த செங்கலுக்கு இடையில இந்த செம்மண் நம்ம நின்றுக்குதேங்கண்ணா. பேஸ்ட்டு
நின்றுக்குங்க, செம்மண் நின்றுக்குங்க. நல்லா குழச்சி வச்சோம்னாங்க.
நல்லா நை நைஸாக வச்சுருக்கிறீங்க, அப்படி நின்றுக்குதுங்க.
ஆமாங்க, நைஸாக குழச்சி வச்சோம்னா நின்றுக்குங்க.
ரெண்டாவது இந்த பூசும் போதுங்க இந்த பூரா கரைச்சி விட்டுங்க.
சரிங்க.
இந்த ஹோல்ஸ் இருக்கணுங்க.
இந்த சந்து இருக்கணும்.
ஆமாங்க, இந்த சந்து இருக்கணுங்க.
ஆ,
சந்து இருந்ததுனா தான் அந்த காரை வந்து பேக்கிங் ஆகுங்க, நல்லா பிடிக்கும்.
இப்போ நீங்கள் வந்து எடுத்து எடுத்து விட்டு காரை போடுறீங்களா?
ஆமாங்க, எடுத்து விட்டுணுங்க. தண்ணி விட்டு கரைச்சோம்னாங்க இந்த மாதிரி எல்லாம் ஓப்பன் ஆகிக்குங்க.
சரிங்க சரிங்க.
இதுக்கு மேலே காரையை போடும்போது நல்லா பிடிக்கும், நல்லா பிடிப்பு நல்லா இருக்கும்.
ஓஹோ, அதனால் காரை உள்ள சந்தில் போய் போய் நிற்கி
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, சந்து நல்லா பிடிச்சிருக்குங்க.
இது இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிக்கிறதாங்கண்ணா?
ஆ, க்ளோஸ் பண்ணிக்கிறதுங்க. மேலே வந்து கவர் பண்ணிக்கிறதுங்க.
ஆ, கவர் பண்ணிக்கிறதுங்க.
ஆமாங்க.
இது பெட்ரூமுங்க.
ஆ, பெட்ரூமுங்க.
இது பாத்ரூமுங்களா?
இது பாத்ரூமுங்க.
பெட்ரூம் என்ன அளவு வருதுங்கண்ணா? அது
பெட்ரூம் வந்து இருபது பத்துங்க.
இருபதுக்கு பத்து.
ஆமாங்க.
இது ஹைட் எவ்வளோ வருதுங்கண்ணா மேலே? இது பத்தரை அடி.
ஹைட் வந்து பத்தரைங்க. ஆமாங்க.
தெற்கு மேலே இருக்க ஜன்னல் என்ன அளவு வருதுங்கண்ணா?
அது வந்துங்க நாலுக்கு அஞ்சுக்கு நாலுங்க.
அஞ்சுக்கு நாலுங்க.
அஞ்சுக்கு நாலுங்க. காரைங்க காரைங்க.
இது என்னென்ன கலந்துருக்கிறீங்க? மணல், சுண்ணாம்பு, ரெண்டு கலவை போட்டு தேய்ச்சது.
மணல் சுண்ணாம்புங்க, ரெண்டும் தாங்க. ஆமாங்க, கலவைங்க.
அந்த மாதிரி நைஸாக தேய்க்கிறது ஃபுல்லாக.
ஆ, போட்டு தேய்ச்சிடணும், நைஸாக தேய்ச்சிடணுங்க, ஃபுல்லாக தேய்ச்சிடணுங்க.
எவ்வளோ நாள் ஃபுல்லாக செட் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள்?
செட் ஆகிறது வந்து உங்களுக்கு ஒரு ப ஒரு பத்து நாளைக்கு இருக்கணுங்க.
பத்து நாளைக்கு இருக்கணும்.
பத்து நாளைக்கு தண்ணி இல்லாத இருந்ததுன்னா க்ளீனாக செட் ஆகிடுங்க.
தண்ணி இல்லாமல் செட் ஆயிரும். நம்ம தண்ணி காங்கிறது கலை கலவைக்கிற தண்ணி விட வேண்டியதில்லை வேண்டியதில்லை.
செட் ஆகிடுங்க. அது தண்ணி தண்ணி தண்ணியே வேண்டியது இல்லைங்க, தண்ணியே தேவையில்லைங்க.
இப்போ இதான் நம்ம வச்சுக்கிற கலவை.
ஆமாங்க, இதுதான் கலக்கி வச்சுருக்கிறோமுங்க.
இது எத்தனை நாளாக கலக்கி வச்சுருக்கிறீங்கண்ணா?
இது இன்றைக்கி ரெண்டு மூணு நாலு நாள் ஆச்சுங்க கலக்கி போட்டுங்க.
சரிங்கண்ணா.
அந்த கல்லெல்லாம் பொடிஞ்சு உட்பட தான் நம்ம பூசணுங்க.
இது வந்து இந்த சுண்ணாம்புங்க, நாட்டு சுண்ணாம்பு.
நாட்டு சுண்ணாம்புங்க. ஆமாங்க,
இப்படி போட்டு தண்ணி ஊற்றி கலக்க வைக்கிறனால தான் உங்களுக்கு அப்படியே அப்படியே பசமாறு நாலு நாள் ஆகும்போது பசமாறு ஆயிரு.
பசை மாதிரி இருக்குங்க, பேஸ்ட் மாதிரி இருக்கு. ஆமாங்க, பேஸ்ட் மாதிரி இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க.
அந்த பாத்ரூம் என்ன அளவு வருதுங்கண்ணா?
பாத்ரூம் வந்து பத்து கஞ்சிங்க.
பத்துக்கு அஞ்சு.
ஆமாம்,
பத்து பத்துக்கு அஞ்சு ஏங்கண்ணா?
பத்து கஞ்சி பத்து கஞ்சி.
அவர்கிட்ட கேட்டுக்கல, கம்முனு மேஸ்திரி கேளு.
நம்ம Erode YouTube channel Erode Nantha's ஸ்டான்ஸ்னு அண்ணா இப்போ மேஸ்திரி அண்ணா போனதால போட்டிருந்தேன்.
நல்லா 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 சார்.
நீங்கள் பார்த்து பார்க்கலையே நீங்கள்? அவர் பேட்டியே போட்டிருந்தேனே.
ரெடியாக வந்து
இதே தெரியாதுங்க, நாங்கெல்லாம் அந்த அன்னைக்கு வரலீங்க
ம்,
அவர் எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து அதை அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க.
அப்படிதான் சொன்னாங்க.
அனுப்பிச்சுட்டு அப்புறம் எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு அனுப்பிச்சுட்டாங்க.
இல்லை செல்லில் வரும், யூடியூப்பில் வரும்.
யூடியூப்ல ம் சரி,
செல்லு பார்த்துக்கலாம், எல்லா செல்லையும் பார்த்துக்கலாம் நீங்கள். இது இப்படியே ஓப்பனாகவே விட்டுறதாங்கண்ணா சமையலறை?
இதை ஓப்பன் விட்ற வேண்டியதுங்க. இது ஓப்பன் அப்படியே ஓப்பன்.
ஒயரிங் இதே மாதிரி அப்படியே கா காடி எடுத்துவிட்டு
ஆமாங்க, ஒயரிங் காலி போட்டுங்க, கன்சல்ட்டிங்க அப்படி பண்ணி.
அதே மாதிரிங்க.
ஆமாங்க, அதே மாதிரி பண்ணியாச்சுங்க.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருதுங்கண்ணா?
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
ஆயிரத்தி இரநூறு.
ஆமாங்க.
சரிங்க. கீழே அஸ்திவாரத்தில் அடி ஓட்டுருக்குறீங்க.
அஸ்திவாரம் வந்து ஏழு அடி போட்டிருக்கிறோமுங்க.
மேலே மண் மேலே இங்கே தரைக்கு மேலே மூணு அடி.
மேலே வந்து தரைக்கு மேலே மூணு அடிங்க.
நீங்கள் தான் நீங்கள் தான் மேஸ்திரி.
மூணு அடி கட்டியிருக்கிறோம். நான் தான் பேசுகிறேங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இது கட்டி இப்போ ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு என்னென்ன மெட்டீரியல் பயன்படுத்தி கட்டுறீங்க?
சரிங்க. மெட்டீரியல் வந்து மண்ணுங்க, குளம் மண்ணுங்க.
மண், காட்டுக்குள்ள இருக்கிற மண்.
ஆமாங்க, குளம் மண், காட்டு மண்ணுங்க, செங்கல்லுங்க, சுட்ட செங்கல்லுங்க.
சரிங்க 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 சரிங்க.
அதை கட்டிட்டுங்க. ரெண்டாவது வந்து பூசுறதுக்கு வந்து நாட்டு சுண்ணாம்புங்க, க மணலுங்க.
சுண்ணாம்பு, மணல்.
மணலில் வந்து நாட்டு சுண்ணாம்பு கலந்துங்க.
சரிங்க.
குழச்சி வச்சு ஒரு நாலு நாள் கழித்து பூசணும்னா நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா பிடிக்குமுங்க.
நல்லா நைஸ் வருங்க.
ஆ நைஸ் வருங்க.
இப்போ ஒரு செங்கலுக்கு ஒரு செங்கல் வந்து நம்ம சிமெண்ட் பேஸ்ட் வைக்கிற மாதிரி நீங்கள் மண்ணத்தை குழப்பி வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க, மண்ணிலேயே வைக்கிறோமுங்க.
மண்ணை குழப்பி வைக்கிறீங்க.
மண்ணை குழச்சி வைக்கிறோமுங்க.
மண்ணை அப்போத்தி குழப்பிங்களா, முதல்ல குழக்கி வச்சுருவீங்களா?
இல்லை இல்லை, அது அப்போதைக்குன்னு குழச்சிக்குவோமுங்க.
அப்போத்தி குழச்சிக்குவீங்க.
தண்ணி ஊற்றி வச்சிருவோமுங்க. நல்லா ஊறி கிடக்குங்க.
சரிங்க சரிங்க
மறுபடி வந்து நல்லா குழச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணிங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் நான் கட்ட ஆரம்பிப்பேங்க.
இப்போது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் கட்டிகிட்டு இருக்கிறீங்க.
சரிங்க.
சுமார் எவ்வளோ செலவு வருங்க? ஓடு இது எல்லாமே
செலவு பார்த்தோம்னா ஒரு பத்து பதிமூணு லட்ச ரூபா வந்துடுங்க.
வருங்க.
ஏன்னா ஆங்கில்லாம் இருக்குதுங்க.
ஆங்கிள் இருக்குது.
ஆமாங்க.
ஓ ஆ ஆ.
ஓடு பூ ஓடு, டபுள் ஓடுங்க. அதனால் வந்து ஒரு பதிமூணு லட்ச ரூபாய்க்கு வருங்க.
இது இப்போ வந்து சிமெண்ட்டோட தேவையே இல்லை இதில்.
சிமெண்ட்டுங்கிறது ஒரு துளியோடு இல்லைங்க.
சிமெண்ட் இல்லாத வீடு, இயற்கை வீடு, அந்த காலத்து மண் வீடு மாற.
சிமெண்ட் இல்லாத வீடுங்க, இயற்கை வீடுங்க. முழுக்க முழுக்க இயற்கைங்க. அந்த காலத்து மண் வீடுங்க.
ஓ சரி சரி சரி. இதில் வந்து பயன்பாட்டுக்கு வந்து மணல் மட்டும் வந்திருக்குதுங்க.
மணல் மட்டும்தான் வருதுங்க, வேறு எதுவும் இல்லைங்க.
மலனுமே சுண்ணாம்புமே.
ஆமாங்க, சுண்ணாம்புங்க, நாட்டு சுண்ணாம்புங்க.
ஓ இதுதான் கலவைங்க.
இதை கலவைங்க.
தேவைப்படுமா இருந்தால் கடுக்கா இதெல்லாம் வேணாலும் பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
தேவைப்படும் பண்ணலாங்க. இன்றைக்கி அது கடுக்காயெல்லாம் சரியாக கிடைக்காதனாலங்க இதை வந்து நாங்கள் இதையே பண்ணிக்கிறோமுங்க.
கிடைக்காதனால அது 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 அது
இதை பாருங்க, அந்த சுண்ணாம்பு கரைச்சி வச்சுருக்கிறேங்க. மேலே ஊற்றி தேய்க்கிறதுங்க.
ஓ பால் இதெல்லாம் சுடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஆமாங்க, பாலுங்க. ஆமாங்க, மேலே வந்து அப்படியே க கரைச்சிங்க.
ஆ
மேலே இந்த கலவை பூசிட்டு மட்டை பாக்கெட்டை போட்டு போட்டு மேலே ஊற்றிங்க.
இந்த கலவை பூசிட்டு ஆ இப்போ இது தேய்ச்சாச்சா?
அப்படியே தேய்ச்சிட்றதுங்க. ஆ இது தேய்ச்சாச்சுங்க, தேய்ச்சாச்சுங்க.
தேய்ச்சாச்சு. இது வேறு அப்படி சின்ன பாலுங்க.
ஆமாம், சுண்ணாம்பு வந்து பால் அப்படியே வடிகட்டி வச்சுருக்கிறோமுங்க.
ஆ போட்டு தேய்ச்சி விட்டு மறுபடி பாலை மேலே ஊற்றி தண்ணி மாதிரி ஊற்றி அதை தேய்ச்சி விட்றது.
ஆமாங்க, தேய்ச்சிட்றதுங்க. அது தண்ணி மாதிரி ஊற்றி தேய்ச்சிருவோங்க.
சரி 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 சரி. என்ன ஒரு ஒரு இன்ச்சு கணம் வருங்களா?
ஒரு இஞ்சி கிலோ வருங்க. ஒரு முக்கால் இஞ்சி, அரை இஞ்சி.
ஒரு ஆறு இன்ச்சு.
ஆமாங்க.
எத்தனை வருஷமாக நீங்கள் கா இந்த வேலையை செஞ்சுட்ருக்கீங்க?
நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இன்னைக்கு முப்பது வருஷம் இந்த வேலை தாங்க.
முப்பது வருஷமா சிறு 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 சிறுந்தாக செஞ்சுட்ருக்கீங்க.
ஆமாங்க, சிறுசுலேருந்தே செஞ்சுருக்கிறோங்க.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மண் வீடு கட்டியிருக்கிறீங்களா?
இதை கட்டியிருக்கிறோமுங்க, கட்டியிருக்கிறோமுங்க.
சரி சரி சரிங்க.
கட்டியிருக்கேன் தான் கொஞ்சம் அனுபவம் இருக்குதுங்க.
அது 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 இது அஞ்சாறு நாள் ஆயிருங்க அப்படி நல்லா காயிருக்கு.
ஆ ஆயிருங்க ஆயிருங்க.
இப்போ சிமெண்ட் மாதிரி ஒரு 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 நாள்லாம் காயாது, நல்லா கா காயாது.
ஒரு நாள் காயாது காயாது காயாது, ஒரு நாள் காயாது.
ஆனால் கலவை கலக்கி வச்சு ஒரு அஞ்சாறு நாள் இருக்க இருக்க வரைக்கும் தான் நல்லது.
ஒரு அஞ்சாறு ஒரு அஞ்சாறு நாளைக்கு இருந்து போகிறது நல்லதுங்க.
அது அது அதுங்க
இந்த கல் ஒன்று ரெண்டு பொடியாக இருக்குங்க, அதெல்லாம் பொடிச்சிங்க.
நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆமாங்க,
ஆமாங்க. அப்புறம் இன்னொன்று கட்டிட்டு செவத்துக்கு தண்ணி விடணுங்கிற அவசியம் இல்லை, வேலை இல்லை இதில், தேவையில்லைங்க.
தண்ணிக்கே வேண்டியது இல்லைங்க, தண்ணியே தேவையில்லைங்க. ஆமாங்க, ஏன்னா தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் பதம் கொடுக்குங்க, இது தேவையில்லைங்க.
அது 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 அதாங்க தேவையில்லைங்க.
சிமெண்டாக இருந்தால் தான் தண்ணிங்க.
ஆமாங்க. இப்போ உங்களுக்கு இந்த சீமையோடு பூவோடு ரெண்டும் போட்டுறதுனால உங்களுக்கு சூடு வராது இல்லைங்களா?
ஹீட் வராதுங்க, ஹீட்டுங்கிறது துளி கூட வராதுங்க.
ஹீட்டு வராதுங்க, ஒரு துளியோடு வராதுங்க.
ஆமாங்க,
வெய்ய காலத்துக்கு குளு குளுன்னு இருக்குங்க.
வெய்யாது குழு குழுன்னு வருங்க.
ஐயோ,
இல்லையா?
கார் வாசனை.
ம் ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக மேலே வரைக்கும் அதுங்க, மேலே வரைக்கும் மேலே இருந்து ஊற்றிட்டு கீழே விடுவோங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. மேலே பிடிக்கும் பிடிக்குங்க. நான் சுண்ணாம்பு வச்சிருந்த மாட்டேங்க, நல்லா நல்லா ஊற்றிங்க. ஆ வடிகட்டி வச்சிருந்த மாட்டேங்க. அது கடைசியாங்க, அது மேலே அடிச்சுட்டு அப்படியே போட்டுறதுங்க. ஆமாங்க ஆமாங்க. அவங்க சேனல்காரர் வந்தாங்க, அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. சேனல்காரருங்க தானே இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்காங்க,
ஐயா பாருங்க.
இங்கே இருக்கிறாங்க. ஆமாங்க, பால் ஊற்றி தேய்ச்சாச்சுங்க.
தேய்ச்சாச்சுங்க. இப்போ தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார் பால் ஊற்றி
ஆமாங்க, தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
சைனிங். ஆ
சரிங்க.
ஐயா பேர் என்ன?
குழந்தை வேலை.
குழந்தைவேல். நீங்கள் எத்தனை வருஷமா மேஸ்திரியாக இருக்கீங்க?
நான் நாற்பது வருஷமாக இருக்கேன்.
நாற்பது வருஷமாக இருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நயமாக வேலை செய்யணுங்களே பொறுமையாக. ஜம்முன்னு இருக்குது போங்க. தேய்க்க தேய்க்க தான் நைஸுங்க. ஆ பால் ஊற்றி சின்ன பால் ஊற்றி தேய்க்க தேய்க்க தான் நைஸ்.
ஆமாங்க, நைட்டு. சரி, மஞ்சள் பொடி வேணும்.
கிளம்பு
ம், போடு போடு.
கிளம்பு போட்டா.
தொட்டிக்கட்டில் வீடுனாவே தனி சிறப்பு தாங்க. நல்லா வெளிச்சம், நல்லா காற்றோட்டம் ஜம்முன்னு இருக்குது பாருங்க. மேலே வந்து செம்மியோட பூவோடு போட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி கட்டுற பெரும்பாலும் வீடு கட்டுறவங்க நம்ம வந்து சிமெண்ட்டு மணல் பயன்படுத்தி கட்டினாலும் கூட அவங்களுமே ரெண்டு தலைவாசல் வச்சு கட்டுறாங்க. தொட்டிக்கட்டில் வச்சும் நிறையா கட்டுறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல் சூழலுங்க. காடு வீடு வந்து எப்போவுமே காற்றோட்டம் வெளிச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பாக வந்து மாதிரி மாதிரி பெருசாக ஆடப்பாடாக இருக்கணும், குழந்தைகள்லாம் ஓடி விளையாடுற மாதிரி இருக்கணும்னு வச்சுங்களேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கட்டிட்டு இருக்காங்க. இது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னாலும் கூட ஒரே ஒரு பெட்ரூம் அப்படிங்கிறதுனால அந்த தொட்டிக்கட்டு வச்சு கட்டினால பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் நல்லா ஓடி ஆடி விளையாடலாம், ஒரு விசேஷமே நல்லா நடத்தலாமுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ ஒரு விலாசமாக வீடு கட்டலாமாங்கிறது இந்த வீட்டை பார்க்கும்போது தெரியுதுங்க. இப்போ நம்ம தெம்பரத்து நடவழியாக தெற்கு திசை நடவழியாக வந்து வந்திருக்கிறோமுங்க. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது தொட்டிக்கட்டில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். நம்ம சொந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு அழகான வீட்டை தோட்டத்துக்குள்ளே கட்டணும்னு நிறையா நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இவங்க அந்த மண்மனம் மாறாமல் தன்னோட சொந்த மண்ணில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக கட்டிக்கிட்டு வர்றாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தானுங்க, இந்த கதவு ஜன்னலுங்க எல்லாம் முதலையே பயன்படுத்தி இன்னொரு வீட்டிலேருந்து அவங்க வீட்டை இடிச்சதுக்கப்புறம் கொண்டாந்து இப்போ நிறையா பழைய பொருட்கள் விற்பாங்க. அந்த பழைய பொருட்களை வாங்கிட்டு வந்து இவங்க மீண்டும் அதை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா எல்லாமே தரமாக தான் இருக்குதுங்க. நம்ம ஊரில் எல்லாம் கதவுன்னு அந்த காலத்தில் சொல்லுவோம், கதவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், மரக்கதவு அப்படின்னு சொல்லுவோம். இதில் பெரும்பாலும் அந்த காலத்து பழைய மரக்கதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமரத்தில் போட்டிருப்பாங்க. சொல்லுவாங்க மாமரத்து கதவு அப்பா, அது நம்ம தோட்டத்தில் அந்த காலத்துலேருந்து மாமரத்தை எடுத்து இழைச்சி நம்ம கதவு செஞ்சோம் அப்படின்ட்டு. மண் வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செங்கல் வெறும் மண்ணை வச்சு அருமையாக கட்டி முடிச்சிட்டாங்க. அவர் மேஸ்திரி சொல்லும்போது சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு மேஸ்திரி நாற்பது வருஷம், ஒரு மேஸ்திரி முப்பது வருஷம் அனுபவம் தானுங்க. எவ்வளோ அருமையாக கட்டியிருக்கிறாங்க. நம்ம கனவு இல்லை நிஜம் இல்லமாகணும்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டமிடுதல் வேணுமுங்க. நம்ம எதில் வேணாலும் எப்படி வேணாலும் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வேணாலும் வீடு கட்டலாமுங்க. சரியான திட்டமிடுதல் இருந்து இந்த மாதிரி கட்டுறக்க ஆரம்பித்தோம்னா நிச்சயமாக நம்ம கனவு இல்லாமல் நிஜம் இல்லமாகுங்க. நம்ம கிட்டத்தட்ட Erode Nantha's stance இல் இந்த மாதிரி மரபு வீடுகள் நிறையா நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மண் மண்மனம் மாறாமல் மரபு வீடு நிறையா கட்டிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த கிளே களிமண்ணில் செஞ்ச கல்லுங்க, கேரளாவில் செஞ்ச கல்லை வாங்கிட்டு வந்து கிளே ஹாலோ பிளாக்கில் கட்டின வீடுகளும் நம்ம ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் நிறையா கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதுவும் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க.
வீடு ஜம்முன்னு இருந்தது இல்லைங்க. உண்மையிலுமே இந்த மாதிரி வீட்டுகளெல்லாம் பார்க்கும்போது நாமளும் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும், வீட்டை நேரில் போய் பார்க்கணும், நிறைய ஆவலாக இருக்குங்க. நாமளும் தொடர்ந்து இந்த மாதிரி வீடு கட்டுறவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அவங்ககிட்ட பேட்டின்னு நம்ம பதிவு பண்ணலாம் இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நல்லது சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.